கல்வனின் காதலி அத்தியாயம் முப்பத்தாறு. குயில் பாட்டு. அபிராமியை நாம் பார்த்து ஒரு வருஷத்திற்கு மேலாகிவிட்டதல்லவா? திருப்பரங்கோவிலிருந்து சென்னைக்கு போகும் ரயிலில் ஸ்ரீமதி மீனாட்சி அம்மாளுடன் அவளை நாம் கடைசியாக பார்த்தோம். இப்போது சரஸ்வதி வித்யாலயத்தின் மதில் சூழ்ந்த விஸ்தாரமான தோட்டத்தின் ஒரு மூலையில் பூத்து குலுங்கிக் கொண்டிருந்த ஒரு மர மல்லிகை மரத்தின் அடியில் ஏறக்குறைய சமவயதுடைய ஒரு தோழியுடன் அவளை காண்கிறோம். ஒரு நிமிஷம் அபிராமியை அடையாளம் கண்டுபிடிப்பது கூட நமக்கு கஷ்டமாயிருக்கிறது. முன்னே அவளை நாம் பார்த்தபோது இன்னும் குழந்தையாகவே இருந்தாள். இப்போது யுவதியாகி விட்டாள். முன்னே பட்டிக்காட்டு பெண்ணைப் போல் பாவாடை தாவணி அணிந்து கொண்டிருந்தாள். இப்போது காலேஜ் மாணவியைப் போல் ஜோராக பின்னால் தலைப்பு தொங்கவிட்டு புடவை உடுத்திக் கொண்டிருந்தாள். தலைமயிரை கோண வகிடு பிளந்து தளர்ச்சியாக பின்னி விட்டு கொண்டிருந்தாள். முகத்திலே இருந்த குறுகுறுப்பு மட்டும் அப்படியே இருந்தது. எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் அதிசயத்துடன் மிரண்டு விழிக்கும் கண்களும் அப்படியே மாறுதலின்றி இருந்தன. அவர்கள் உட்கார்ந்திருந்த இடத்துக்குச் சற்று தூரத்தில் ஒரு கிணறும் அதைச் சுற்றிச் சில கமுகு மரங்களும் இருந்தன. அந்த மரங்களில் ஒன்றிலிருந்து ஒரு குயில் கக்கு கக்கு என்று கூவிற்று. அபிராமி, பிலஹரியில் ஒரு குயில் பாட்டு பாடுவாயே, அதை பாடு என்றாள் லலிதா. ராகம் பிலஹரி, தாளம் ஆதி. வேலனையே அழைப்பாய் விந்தை குயிலே, கோலக்கிளியை துணை கூட்டிச் சென்றாகிலுமென் வேல நீல வெளிதனிலே நிமிர்ந்து பறந்து பாடி நேரஞ் செய்யாமலிருந்த நிமிஷம் எழுந்துவர வேல சோலையழகும் சொர்ணம் ஓடி ஒளிந்து பாயும் ஓலை குருத்தும் தென்னம் பாளை வெடித்த பூவும் மாலை வெயிலும் மஞ்சள் கோலமும் கண்டு மனம் பாலித்தருள் செய் என்று பேதையுரைத்ததாக வேல.